திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை, சிறுமலையில் பசலிக்காடுங்கிற ஊரில் அந்த மலை மேலே மேகமும் மலையும் முட்டி செல்லுது பாருங்கள். எவ்வளோ அழகிய அழகிய காட்சி பாருங்கள். டேங்கப்பா, அழகாக இருக்குது. மணி இப்பொழுது நாலோ நாலரை மணி ஆகுது. எவ்வளோ எவ்வளோ கிளைமேட் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அருமை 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 அருமை. திண்டுக்கல் வாங்க, கொடைக்கானலே போக வேண்டாம். அருமையான இடம். இங்கே ஒரு இடம் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்க. சிறுமலையிலேருந்து இறங்கி பசலிக்காடுங்கிற ஊரில் நம்ம வரணும். பசலிக்காடுங்கிற ஊருக்கு வந்தீங்கன்னா தான் இந்த ஏரியாவை பார்க்க முடியும். லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செமையாக இருக்கும், அழகாக இருக்கும், ரம்மியமாக இருக்கும், மன மனசுக்கு அமைதியாக இருக்கும், அவ்வளோ சுகமாக இருக்கும். ஒரு காற்று பார்த்தீங்கன்னா நேரம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பன்னிரெண்டு மணிலேருந்து நான் இங்கே தான் இருக்கிறேன். அப்படி ஒரு தென்றலான காற்று, சுகமான காற்று. அப்படியே முட்டி போகுது பாருங்கள், மலையை முட்டி போகுது பாருங்கள். எப்படி பாருங்க, அடா அடா அடா.